என்ன இது, இந்த கிழவியோட மாடு எப்ப வந்து குப்பை கொட்டுற இடத்துலயே கிடக்கு. பசு மாட்டு மேல குப்பை கொட்டினா அது பாவம் பிடிக்குமே. சரி, இங்க குப்பைய கொட்டலாம். மாடு மேல உட்காரணும்னு எனக்கு ரொம்ப நாளா ஆசை. என் மாடு, நான் உன் மேல ஒரே ஒரு தடவை உட்கார்ந்துக்கிறேன், என்ன சவாரி கூட்டிட்டு போ. ஐ, நான் மாட்டு மேல ரைடு போக போறேன். நான் மாடு மேல உட்கார்ந்துட்டேன். எந்திரிச்சு போ, எந்திரிச்சு போ, என்ன இந்த ஊரை சுத்தி காட்டு.
ஏ அது எடுப்போம், மாட்டு மேலெல்லாம் உட்காந்துருக்கா. ஏ பொம்பளை, ஏ பொம்பளை, இறங்குட்டி.
ரோட்ல மாடு கிடந்தா நாங்க ஏறி உட்காரதான் செய்வோம். சவாரி போக போறேன் கிழவி.
இந்த செழுப்பட்ட சொன்னா கேட்க மாட்டா. இவளை கம்பு எடுத்துட்டு அடிப்போம்.
மாடே போ, அசைஞ்சுக்கிட்டே இருக்காத, எந்திரிச்சு நட, போ போ.
பிள்ளை மாதிரி வளர்க்குற மாட்டு மேலேயே உட்காந்துருக்க மாடை, எரும மாடை.
அம்மா, இந்த ஊர்ல உள்ள பொம்பளைங்க ஆனா உனா அடிக்காளுவோ. வந்ததுல இருந்து எல்லா பொம்பளைகிட்டையும் அடி வாங்கிட்டு இருக்கோமே.
ஓடிப்புடு ஓடி, மாடு மேல உட்காந்துருக்கா, என்ன கொழுப்பு.
போடி சொறி பிடிச்ச கிழவி.
பாவம் செண்பகம், செண்பகம் மேலேயே உட்காருதா. கிறுக்கி கிறுக்கி.
பால் குடிமா குட்டி பாப்பா, தங்க பாப்பா, நல்லா குடிமா, அப்பதான் குண்டு குண்டுன்னு ஆக முடியும்.
எட்டி பார்த்து, குண்டாவணும் குண்டாவணும் நிறைய கொடுத்துக்கிட்டு இருக்காத, வாந்தி எடுத்துற போது பிள்ளை.
அதெல்லாம் நல்லா குடிப்பாக்கா, நீங்களாம் இருக்கீங்கன்னு வெக்கப்படுதா.
ஆமா, பிறந்த 45 நாள் ஆன பிள்ளை வெக்கப்படுது. போட்டி மெண்டல்.
உங்களுக்கு தெரியாதுக்கா, அவ ரொம்ப வெக்கப்படுவா. எங்க போய் தொலைஞ்சுங்க அத்தை பாட்டி?
உருட்டு உருட்டு, காலையிலே நல்லா உருட்டு.
பிள்ளைய பார்க்கறத விட உங்களுக்கு என்ன வேலை? வாங்க வாங்க, பிள்ளைய வாங்குங்க, எனக்கு நிறைய சோழி கிடக்கு.
என்னத்தை வெட்டி முறிக்கிற சோழி உனக்கு? குட்டி பாப்பா என்ன செய்தீங்க? தங்க பிள்ளை, பிள்ளைய குட்டி.
ஆ சரி, பார்த்துக்கிடுங்கண்ணே, நான் வெளியே போயிட்டு வரேன். பங்கச்சக்கா இழிச்சக்கா வாங்க போவோம்.
பாருங்கக்கா, நம்ம வந்து கூட்டு போற மாதிரி பண்ணுதா அந்த பாட்டி அம்மா என்ன நினைக்கும்? நம்ம தான் இவ்வளவு கெடுக்கிறோம் நினைக்க, நம்ம சும்மா பிள்ளைய பார்க்க தானே வந்து உட்காந்துருக்கோம். ஏட்டி, அவளை பத்தி அந்த பாட்டிக்கு எல்லாம் தெரிய மாட்டே, வா போவோம்.
அத்தை பாட்டி, நான் ஒரு விஷயத்த உங்ககிட்ட சொல்லணும். நான் அடிக்கடி பிள்ளைய உங்ககிட்ட போட்டு போட்டு போகிறத பார்த்து நீங்கள் எல்லாரும் என்னைய பொறுப்பு இல்லாத nettavalli தானே எல்லாருமே ஏசுதியோ. அதுக்கு காரணம் அது கிடையாது.
பெரிய ராணுவ ரகசியம் சொல்லுவோம் காரணத்தை.
சின்ன பிள்ளைல நான் இது வரைக்கும் தூக்குனதே கிடையாது. அதுவும் என் பிள்ளைக்கு தலை வேற நிற்கலையா, அது ரொம்ப பயமாக இருக்குது. கீழே கீழே போட்டுறக்கூடாது. நீங்கள் பெரிய ஆள்லாம் கொஞ்சம் நல்லா வளர்த்து கொடுத்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் ஓரளவு அது மண்டை கிண்டை நின்னதுக்கப்புறமா அது தூக்கி வச்சுக்கிடலாம்ல. அதுக்கு தான் போட்டு போட்டு ஓடுதானே. என் பிள்ளை மேலே பாசம் இல்லைன்னா கிடையாது, எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதை கொஞ்சம் அது பெருசாகிட்டு நான் தூக்கிட்டு தான் அலைய போகிறேன்.
சரி சரி, எப்படியோ கூரோட இருந்தா சரிதான்.
பாபு வராரு. ஆ பாபுட்ட கேட்கணும். பாபு இங்கே வாங்க, ஒரு முக்கியமான விஷயம்.
சொல்லு நெட்டம்மா.
அந்த சிலுப்பட்ட சுந்தரி என்ன ஒயாம வந்து வந்துக்கிட்டு பாபு சாரை பார்க்கணும், பாபு சாரை பார்க்கணும், ஆபீஸை பற்றி கேட்கணும்னு ஒயாம வந்துக்கிட்டு இருக்கா வீட்டுக்கு. என்ன பழக்கம் இது, எனக்கு புரியல.
அப்படியா, தேடி வந்தாவளா?
ஒவ்வொரு மூஞ்சதுக்கு இழிச்சுக்கிட்டு போகுது அவளை பற்றி பேசுனதும். மூஞ்ச பழைய மாதிரி வைங்க, மூஞ்சில குத்தி விட்டுருவேன்.
இல்ல, ஏதாவது ஆஃபீஸ் பத்தி முக்கியமான விஷயமா இருக்கும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கலாம் நெட்டம்மா, எங்க ஆஃபீஸ்க்கும் அவங்க ஆஃபீஸ்க்கும் டீல் உண்டுன்னு. அதை பத்தி ஏதாட்டும் பேச வந்திருப்பாங்க.
என்ன டீலு? எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன், தெரிஞ்சுக்கிறோம்.
இழிச்சக்கா சும்மா இருங்க, நீங்க வேற இவளை ஏத்தி விடாதீங்க, அவ சும்மாவே ஆடிக்கிட்டு இருப்பா.
பாபு மனசா ஒழுங்கா இருக்கலைன்னா அதுக்கப்புறம் என்ன தெரியுமா செய்வேன்? புருஷன் கூட பார்க்க மாட்டேன். குடலை உருவி மாலை போட்டுட்டு போயிருவேன் பார்த்துக்கிடுங்க. ஆமாம், ஒழுக்கமாக இருக்கணும், ஒழுங்காக இருக்கணும்.
என்ன நெட்டம்மா காதுல வந்து பேய் கணக்கு என்னெல்லாமோ சொல்லி பயம் காட்டுற. அந்த சுந்தரி மேடம்லாம் ரொம்ப டெரரானவங்க தெரியுமா? அவங்க கிட்ட எல்லாம் கொஞ்சம் சிரிச்சு பேசினாலும் அடிச்சு தூக்கி வீசிடுவாவோ. நான் முதல்ல அப்படிப்பட்ட ஆள் கிடையாது. சும்மா லூஸ்தனமா பேசிக்கிட்டு இருக்காத, தள்ளு, நான் பாப்பாவை பார்க்க போறேன்.
ஆ எனக்கு உமரை பற்றி தெரியும், இருந்தாலும் சொல்லி வைக்கணும்ல.
சரி, அவங்க குடும்ப விஷயம், இதுக்கு மேல நம்ம இருந்தா நல்லா இருக்காது. வாங்க இழிச்சக்கா கிளம்புவோம்.
விடிஞ்சதும் போறா, அடைஞ்சதும் வாரா. சரி, பிள்ளைய தான் அவளுக்கு பார்க்க தெரியாது. வீட்டு வேலையை செய்யலாம்ல, சமையலையும் பண்ணிட்டு பிள்ளையும் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அவங்க அம்மா வீட்டுக்கு போனாலும் போக மாட்டுக்கா. அவங்க அம்மா திட்டுவாவோ, அவங்க அப்பா திட்டுவாவோல்ல. இங்க நம்ம ஒண்ணுமே சொல்ல மாட்டோம்ல, அதை அப்படி பண்ணிக்கிட்டாளேதா.
விடுங்க சித்தி, நீங்க குழந்தைய நல்லா பாருங்க. அவ என்னமும் போறா போங்க, என்னத்த சொல்ல.
இப்படியே செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து தான் இப்படி ஆயிட்டா. பாப்பு குட்டி, உடைய பாட்டி நல்லா வளர்ப்பேனம்மா, நீ உங்க அம்மைய மாதிரி வந்துடாத புஜ்ஜு குட்டி. ரெண்டு மூணு பேர் குழு பைசா வேற கொடுக்கல. குழுக்காரனை எத்தனை வாட்டி தான் நம்ம விரட்டி விரட்டி விட முடியும்? கொடுக்காதவெல்லாம் ஒழுங்கா கெட்டிருங்கம்மா. ஏக்கா, நானும் விமலாவும் தான்க்கா கெட்டல. மத்த ஆட்கள்லாம் கெட்டிட்டாவோ. ஒரு 2 வாரம் டைம் கொடுத்தீங்கன்னா கெட்டிருவேன். 2 வாரம் வரைக்கும் புது குழு தலைவர் வராம இருக்கணும்லாமா? இருந்தாதான் நம்ம கெட்ட முடியும். சரி, ஏதாவது பட்டு அசஸ் பண்ணிக்கிடுவோம். பங்கோஸ் அசஸ்னா என்னதுமா? என்ன வார்த்தை அது? அதான்க்க அசஸ்மெண்ட், இந்த சமாளிச்சுக்கிறத சொன்னேன். ஓ, அட்ஜஸ்ட் தான் நீங்க அப்படி சொல்லுறீங்களா? சரி சரி.
எக்கா, இந்த ஜோதி பாட்டி இருக்காவல, அதை கீதாக்கா மாமியார், அவங்க காலில் கிடந்த கொலுசை யாரோ கழட்டிட்டு போயிட்டாவலாமே.
அது எப்படி கொலுசு தொலைஞ்சு கூட போயிருக்கலாம், கடத்திட்டு போயிருக்காவோன்னு எப்படி சொல்லுது? ரெண்டு கொலுசையும்லாம் காணும், ஒண்ணுன்னா தொலைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ரெண்டும்லாம் காணும், தூங்கிட்டு இருக்கும்போது யாரோ கழட்டிட்டு போயிட்டாவலாமே, பேதி எடுக்கிறவா. நல்ல வேலை நம்ம எடுத்தது கிழவிக்கு தெரியல போல, இல்லைன்னா அவ்வளவுதான் நம்மள கேவலப்படுத்திருக்கோம்.
சீ, இப்படி தூங்கிட்டு இருக்கிறவங்க காலில் இருந்து கொலுசை இப்படி தான் கழட்டிட்டு போகிறாங்களோ, வெக்கமே கிடையாது போல. அதுவும் வயசான பாட்டி, இதுக்கு நாண்டுட்டு நின்று சாவலாம்.
அதுவும் டூப்ளிகேட் கவரிங் கொலுசான். பாட்டியே 200 ரூபாய்க்கு தான் வாங்கி போட்டிருக்கு. அதையும் பொறுக்காம கழட்டிட்டு போறாவோ. சுத்த நாதாரியா இருப்பாவோ போல. என்ன ஒரேடியா பேசிக்கிட்டு இருக்க, வாய மூடு. உனக்கு ஏன் இப்படி கோவம் வருது? அப்ப நீ தான் உன் மாமியார் காலில் கிடந்த கொலுசை கழட்டி வித்துட்டியோ? ஆமா, வித்துட்டாலும் அதை கவரிங்னு தெரிஞ்சிட்டுல அப்புறம் அதை வித்து என்ன செய்ய? நான் எதுக்கு அதை எடுக்க போறேன்? அது கால் பூரா வங்கு வங்கு சொறி சொறியா இருக்கும்பா சார், நானும் தொடலை.
காலெல்லாம் பார்த்துருக்கீல, பாட்டி கால் வங்க வங்க சொறி சொறியா இருக்கும்னு எப்படிக்க?
எங்காரு போலீஸ் மாதிரி என்ன கேள்வி கேட்டுட்டு இருக்காதியோ? ஒரே வீட்டில் இருக்கும் காலை கூடயே பார்க்காம இருப்பேன்.
ஏக்கா ஏக்கா, சுந்தரி வாரா, சுந்தரி வாரா.
என்ன இந்த பொம்பளைங்க எப்ப பார்த்தாலும் கூட்டம் போட்டு பேசிக்கிட்டு இருப்பாளவோ, வீட்டுல இருக்கவே மாட்டாளவோ போல, தெரு தெருவா அலையுதாளவோ. வழிய மறைச்சிட்டு உட்கார்ந்துருக்கீங்களேடி, பீத்தச்சிருக்கீங்களா? வழிய விடுங்கட்டி. என்ன வாய் ரொம்ப நீளுது? இது முதல்ல வழியே கிடையாது. அந்த உனக்கு இப்ப பின்னாடி இந்த சைடுல இருக்க பாரு, அதுதான் ரோடு. இங்கிட்ட முட்டு சந்ததா இருக்க போய் முட்டிக்கிட்டு சாவு. உங்களுக்கெல்லாம் வேற வேலையே கிடையாதாட்டி, எந்த நேரமும் தெருக்காட்டுல சுத்திக்கிட்டு இருக்கீங்க. ஏமா சுந்தரி, எதுக்கு இப்படி எடுத்தெறிஞ்சு பேசிக்கிட்டு இருக்க? நாங்களாம் மகளிர் குழுல கணக்கு வழக்கு பார்த்துட்டு உட்கார்ந்துருக்கோம், சரியா? நீ சேரதியாமா மகளிர் குழுவுல சுய உதவி குழு?
ஏக்கா, உங்க மண்டையிலே கொட்டி விடுவோம். அவளை எதுக்கு அக்கா கூப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க? அவளே ஒரு மாதிரி திமிரு பிடிச்சவா.
குழுவோ உங்க மண்டையில ஓடுற புழுவோ எனக்கு எதுவும் தேவையில்லை டி. கேக்க என்ன டீ டீங்க? எல்லாரும் உன்னை விட எத்தனை வயசு மூத்தவங்க தெரியுமா? மனசுல என்ன உன் மனசுல கிளவி நினைச்சுக்கிட்டு இருக்க? எல்லாரையும் ஏட்டி ஓட்டின்னு கூப்பிடுத. நான் ஆபீஸுக்கு போறவ அப்படிதான் மட்டும் பேசுவேன்.
இழிச்சக்கா இழிச்சக்கா, நான் சொன்னோம்ல, அதை உடனே செயல்படுத்துங்க.
ஆ சரி சரி. ராணி ராணி, நீ போய் உன் வேலையை அவகிட்ட காட்ட. இங்க எல்லாரையும் ரொம்ப பேசுதா, அவ திமிர கொஞ்சம் அடக்கி விட.
சரி சரி, ரெண்டக்கா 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 ரெண்டக்கா.
என்னட்டி குடிமி ரெண்டக்கா ரெண்டக்காண்டு கிடக்க? போங்கட்டி, எல்லாரும் களைஞ்சு போங்க.
வாரியா, ரிங்கா ரிங்கா ரோசஸ் ஆடுவோம்.
சீ போட்டி ரெட்ட குடிமி, உன்னை பார்த்தாலே மெண்டல் போல இருக்குட்டி.
சும்மா வா வா, அழகா இருக்கல்ல.
அழகா இருக்கேன்டி, அது எல்லாத்துக்கும் தெரியும். கையை விட்டுட்டி.
ரிங்கா ரிங்கா ரோசஸ், பாக்கெட்டு ஃபுல்லா ரோசஸ்.
கையை விட்டுட்டி கோண குரங்க. ரிங்க ரிங்க ரோசஸ் இல்ல, உன் மூஞ்சி எல்லாம் சாணிட்டி.
ரெண்டக்கா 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 சொல்லு சொல்லு சொல்லு, ரெண்டக்கா சொல்லு, ரெண்டக்கா சொல்லு.
கையை விட்டுட்டி கோண மூஞ்சி, உன் குடுமியை அறுத்துட்டு விட்டுற வேண்டி. என்ன விட்டுட்டி பைத்தியம் பிடிச்ச குரங்கு.
ஓ
அப்படிதான் அப்படிதான், கமான் ராணி அக்கா, கமான், விடாதீங்க விடாதீங்க விடாதீங்க.
என்ன இந்த பொம்பளை பாய ரொம்ப அருவருப்பா பிளக்குது, என்ன பண்ண போதுன்னு தெரியல, பயமாயி இருக்கே.
ஓ கோ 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 ரெண்டக்கா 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 ரெண்டக்கா.
எம்மா என் கை, எம்மா என் கையை விட்டுட்டு, எம்மா கடிக்குதா கடிக்குதா கடிக்குதாலே. ராணியக்கா போதும் போதும், ரத்த கிட்ட வந்தாம விட்டுருங்க ராணியக்கா.
ஓ ஓ ஓ ஓ ஓ
எம்மா வலி தாங்க முடியல, விட்டுரு என்ன விட்டுருங்க, எல்லா மக்களும் என்ன காப்பாத்துங்கட்டி.
அப்படி வாட்டி வலிக்கு. சரி ராணி விட்டுறமா.
எம்மா இந்த பைத்தியம் விடவே மாட்டுக்கு, என்ன காப்பாத்துங்கட்டி.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ.
ராணியக்கா போதும், கொண்டு கிண்டு போட்டுறாதியோ, ஏ வாங்கிட்டு யாரும் காப்பாத்துவோம்.
சரி ராணி விட்டுட்டு, என் ஊருக்கு புதுசா வந்திருக்க அவளை குழப்பையில பண்ணி போட்டுறாதியோ. நாங்களும் சேர்ந்து செயலுக்கு போக முடியாது. சரியா தெரிய மாட்டேக்கு, மறைக்குத. இப்ப தெரியுது இப்ப தெரியுது. நல்லா கடி கடி.
இழிச்சக்கா சும்மா இருங்க, என் ராணியக்கா விடுங்க.
ஜாக்கிரத ராணி, ஜாக்கிரத.
நீ ராணி இல்லட்டி, சாக்கடை தண்ணி.
என்னைய என்ன சொன்ன?
ஏ சுந்தரி ஓடிரு, திருப்பி வந்து கடிச்சு கடிச்சிட போறாவோ. ஊராட்டி இது, இந்த பொம்பளைங்க பக்கத்துல வரவே மாட்டேன்டி. ஆனா ஊனா கடிக்க அளவ அடிக்க அளவ உங்க அவள வரையும் எங்க ஆபீஸ்ல சொல்லி ஜெயில போட வேண்டி.
ஆமாம், ஆனா உனா ஆபீஸ் மட்டும் தான் தெரியும். பாட்டி அங்க.
பாபு சார் கிட்ட சொல்லி கொடுக்கண்டி, சொல்லி உன்னை ஒரு வழி பண்ண வைக்க.
ஆமாம், பாபு சாரே எனக்கு பயந்துக்கிட்டு இருப்பார். போட்டி போட்டி போட்டி.
முதல்ல இந்த விமலாவை இந்த கூட்டத்துல சேர விடாம பண்ணணும். விளங்காத பய உள்ள அவ்வளவு வரும். சே பாவம் நல்லா கடிச்சு வச்சுட்டாவோ, இனிமே இந்த பிள்ளை ஒழுங்கா இருக்கும்.
அதெல்லாம் இருக்க மாட்டா. இப்பவுமே என்கிட்ட என்ன துள்ளி துள்ளிட்டு போறா. இவளாவது ஒழுங்கா இருக்கிறதாவது ஒரு காசுக்கு ஆக மாட்டாக்கா. இவளை ஏதாவது நம்ம எல்லாரும் பிளான் பண்ணி ஏதாட்டும் இவளை பயம் காட்டி விடணும்க்கா. நாளைக்கு அப்படி ஏதாவது செய்வோமா?
செய்வோம் செய்வோம், ஜாலியா இருக்கும்.
கீதா, அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தினா உனக்கு ஜாலியா இருக்குமே, ஜாலியா.
ஆமா, இது பெரிய அவ்வை தாய்.
நாளைக்கு இருக்குட்டி உனக்கு சுந்தரி சுந்தரி நீயும் சுந்தரன் நானும் குழியில தள்ளி விட போறோம். டொன் டொயிங் டுன் டைங்.